செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் பகுதி தே.மு.தி.க. சார்பில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த விஜயகாந்தன் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்வு மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன் மேற்பார்வையில் மறைமலை நகர் நகர கழக செயலாளர் பிரபு ஏற்பாட்டில் தே.மு.தி.க. கட்சியின் முக்கிய பிரமுகர்களுடன், கழக உறுப்பினர்களுடன், பொதுமக்களுடன் அமைதி ஊர்வலமாக சென்று மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் இந்நிகழ்வில் உடனிருந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அனைத்து மகளிருக்கும் புடவைகள் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.